திரு தங்கவரதராஜன், எதை பேசணுமோ அதை பேசாம தனி மனித தாக்குதலுக்கு போயிட்டாங்க தமிழ்நாடு பாஜக அப்படிங்கிற விஷயம் வருது. தமிழ்நாட்டுக்கான நிதியை மத்திய அரசு கிட்ட வலியுறுத்தி பேசி பெற்று தருவதை விடுத்து தனி மனித தாக்குதல் அரசியல் மோதலா கொண்டு போயிட்டீங்களா?
வணக்கம் திரு தமிழர் சார். அதாவது சுருக்கமா சொல்லுங்க, அதாவது நாங்க தெளிவாக வந்து இந்த NEP பத்தி தெளிவாக சொன்னோம்.
ம்
1968 அதுல வந்து மூணாவது மொழி ஹிந்தி கட்டாயம்
ம்
கட்டாயம் இருந்துச்சா? இருந்தது.
ம்
1986 ரெண்டாவது வந்த தேசிய கல்விக் கொள்கை இருந்துச்சா? இருந்துச்சு. இப்ப கஸ்தூரிரங்கனுடைய பரிந்துரையில் 2019 ஜூன் 3 கொடுத்த ரிப்போர்ட்ல மூன்றாவது மொழி ஹிந்தி கட்டாயம்னு அவங்க கொடுத்தாங்க.
ம்
ஆனா மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 2020 NEP கொண்டு வரப்ப மூணாவது மொழி ஹிந்தி கட்டாயம் இல்லை, அந்த தாய்மொழி வந்து கட்டாயமா இருக்குன்னு சொன்னார்.
ம்
இதுதாங்க சாரி, அந்த மூணாவது மொழி ஹிந்தி கட்டாயம் இல்லை, ஆப்ஷனல் மொழியா வச்சுக்கலாம், ஆனா தாய்மொழி வந்து கட்டாயம் வந்து கொண்டு வந்தார்.
ம் ம்
அதாவது இப்ப சகோதரர் சொன்னார் ஹபீசுல்லா, அதாவது வந்து நீ மக்கள் மடைமாற்ற முடியாது, மக்கள் கொந்தளிச்சிருக்கிறாங்களா?
ம்
இது உங்க காலம் வேறு, இன்றைக்கு நாங்க எங்க தலைவர் சவால் விட்டு இருக்கா, உங்க காலம் வேறு, இன்றைக்கு மக்களோட மக்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க வந்து கல்வியை தீண்டாம கடைபிடிக்கிறீங்க.
ம்
நீங்க எப்படி நீட் எதிர்க்காக இருந்தீங்க, நீங்க உங்களுக்கு வணிகமயமாக்கணும்.
ம் ம்
அதே போல இன்னைக்கு சிபிஎஸ்சி யார் இருக்கிற 30,000 கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்குது.
ம்
ஏழை வீட்டு பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து 52 லட்சம் பேர் இன்னைக்கு வந்து அவங்க அந்த வாய்ப்பு கிடைக்கணுமே தரமான கல்வி.
இல்ல, மக்கள் கொந்தளிக்கிறாங்க நீங்க இல்ல, மக்கள் எங்க கொந்தளிக்கிறாங்க? மக்களுடைய கொந்தளிப்பை எங்க பாத்தீங்க?
அது என்னங்க தேர்தல் தாங்க தெரியும். தமிழரசு பாருங்க, எங்களை போராட்ட காலத்துல வெடிக்கும், நாங்களும் இறங்குறோம், நாங்களும் ஒரு கையெழுத்து இருக்கிறோம், ஒரு கையெழுத்து இருக்கிறாங்க இறங்குறோம்.
ம் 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 ம்
நான் நீங்க அதை அப்படி சொல்ல முடியாது, பொறுத்திருந்து பாருங்க நான் சொல்றோம்.
ம் ம்
இவர்கள் அதாவது மடைமாற்ற முடியாது. நீங்க வந்து மொழிக்கு ஒரு காலகட்டத்தில் மக்களை ஏமாத்தி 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 இன்னைக்கு 56 லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க.
ம்
ஆனா எவ்வளவு பேர் கடனை வாங்கி தான் பிள்ளை நல்லா படிக்கணுங்கிறதுக்காக மூணாவது மொழி
இல்ல இல்ல, அது அந்த
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
கிடைக்கணுங்கிறதுக்காக அவர்கள் ஒரு அதுல கிடையாதா?
டேட்டா தவறுன்னு சொல்லி, அந்த டேட்டா தவறுன்னு சொல்லி மறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. வெறும் 3.16% மட்டும்தான் அப்படி படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இது annamalai பிரஸ் மீட்ல சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது சரி, அவங்க அதான் அவங்க பிடி அரசகுமார் வந்து நாங்களா கம்மியா சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
அவங்க அந்த அசோசியேஷன் இருக்கிற பிடி எங்க பாஜக வந்து எனக்கு வேண்டியப்பட்ட நண்பர் தான் அண்ணன் பிடி அரசகுமார்.
ம் ம் ம்
அவர் 68 பேர் சொல்லியிருக்காரு. நான் என்ன வரேன், இதை பாருங்க, மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வதற்கு பல என்ன சொல்ற, மூணாவது மொழி ரொம்ப சுமையாங்கிறார்.
ம்
ஏங்க நீங்க வந்து ஏற்கனவே வந்து கன்னடம், உருது
நான் டேட்டாவை பேசுகிறேன் தமிழரசன், கற்பனையில்
தெரியுது, அதை
எல்லா
பேசுகிறேன்.
முடிச்சிட்டேன்.
பள்ளிக்கூடத்துலையும் மலையாளம் எல்லாமே இருக்குதா இல்லையா?
ம் ம்
நான் கேட்கிறேன், நீங்க வந்து அந்த இதே முன்மொழி கொள்கையை கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற மாநிலம் கேரளா ஏத்துக்கலையா? இல்ல
ம்
கேரளா ஏற்றுக்கலையே,
காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடகா ஏத்துக்கலையா?
ம் ம்
உங்களுக்கு அதல்லங்க, இதை வைத்து அரசியல் நடத்த வேண்டும், உங்களுக்கு வியாபாரம் நடக்க வேண்டும் என்பதுதான் பாஜக குற்றச்சாட்டுது. அப்ப சொன்னாரு சகோதரர் ஹபீசுல்லா, ரொம்ப நாகரிகமா வந்து annamalai வந்து அநாகரிகம் சார்.
ம் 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 ம்
நீங்க வந்து சார் கோ பேக் மோடி, நீங்க வந்து கெட், நீங்க ஒரு பாரத பிரதமருங்க நாட்டுக்கு, நீங்க வந்து ஒரு கட்சியினோட தலைவர் இல்ல, நீங்க உலக தலைவர் தாங்க.
ம்
இன்னைக்கு யாரா இருந்தாலும் தான் எங்க நாங்க வந்து கண்ணியத்தை கடைபிடிச்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு பாரத பிரதமர் வந்து நரசிம்மராவ் இருந்தா இருக்கலாம், எங்க நாங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கலாம், வாஜ்பாய் உயர்த்தி தான் பேசுறாங்க வெளிநாட்டுல போய்.
ம்
அது போல நாங்க என்றைக்குமே ஒரு
அதுக்காக உரிமையில் பேசலாமா? நான் பேசவா இப்போ?
ம் சரி,
பிரதமர் வந்து நாட்டு தான் பேசணும்.
நான் பேசவா?
சார் சொல்றாரு.
என்ன சொல்லிருங்க, கேட்டுருங்க.
இல்ல வரதராஜனை வாடா போடான்னு பேசவா?
அதுக்கு நாங்க என்ன சொல்றோம்?
இல்லை ஏங்க அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஏங்க இல்லை அதெல்லாம் வேண்டாம் ஆஃபீஸ், கம்மியா இருங்க.
இல்ல வாடா போடான்னு பேசவா? வாடா வரதராஜன் போடா வரதராஜன் பேசவா? அப்ப அதை சொல்லுங்க.
இல்லை இல்லை வேண்டாம்,
என்ன தடுக்கிறீங்களா?
அபிசுல்லா, என்னுடைய
என்ன தடுக்கிறீங்களா?
வெயிட் பண்ணுங்க,
கேள்வி இல்ல.
annamalai யை தடுங்க, annamalai யை தடுங்க.
வெயிட் பண்ணுங்க.
அபிசுல்லா, நீங்க என்னுடைய கேள்வி உள்வாங்காம நீங்க எல்லாம் இது மாதிரி
ஏன்?
எல்லாம்
பேசணும்னா அது ஒரு
சரி இருங்க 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 ஆஃபீஸ், இருங்க இருங்க இருங்க
கேள்விலாம் இல்லைங்க. உங்க தலைவர் பண்ணதான் நான் பண்றேன். கோவம் வருதா?
நீங்க மிரட்டக்கூடாது
இருங்க ஆஃபீஸ்.
கோவம் வருதா?
ஹபீசுல்லா. நீங்க மாதிரி கருத்தை உள்வாங்கி நம்ம பேசணும்.
உங்க தலைவர் பண்ணதை நான் உங்களுக்கு பண்ணா கோவம் வருதா?
சரி இருங்க ஆஃபீஸ், அவர் பேசட்டும்.
நேரடியில பேசலாம்.
இல்ல இல்ல, அவங்க
உங்களுக்கு வாய்ப்பு நீங்க
சரி சரி, இல்லை நீங்கள்
தலைவர் பண்ணதை நான் அவருக்கு பண்ணா
நீங்க அரங்கத்துல இருக்கீங்க,
சொல்லிட்டீங்க ரைட்.
கோவம் வருதா?
அதை ஏங்க நீங்கள் மறுபடியும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இருங்க. நீங்க அரங்கத்துல இருக்கீங்க, நான் இங்க இருக்கிறேன்.
தவறுன்னு நினைக்கிறீங்களா? விட்டுருங்க. ஏன்?
புதுசா சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க இந்த பாரத பிரதமர் மிரட்டுறீங்க, நீங்க மிரட்டி பாக்குறீங்க அப்படின்னு நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ம்
வேற வார்த்தை கருத்து கிடையாது. இவர் என்ன சொல்றாரு அது பாருங்க.
ம்
இன்னைக்கு கூட அவர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
ம் ம்
இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு உதயநிதி? அவர் வந்து என்ன சொல்றாரு? தமிழரசன், நான் பேசுறப்ப நீங்க குறுக்கலாம், நான் வந்து இது வரப்ப சரியா இருக்கு. அதை பாருங்க, இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு பாருங்க. 2018 பிரதமர் வந்தாரு, உதயநிதி தாங்க துணை முதலமைச்சர் முதல்வர் தான் சொல்லியிருக்காரு. 2018 பிரதமர் இருந்தாரு, பயந்துகிட்டு திருட்டுத்தனமா வந்து போனார். எங்களுக்கு வந்துங்க பாருங்க, அவர் அரசு விமானத்துல நேரடியாக வந்தார். நாங்க எங்களுக்கு திருட்டு விமானம் ஏற தெரியாது, திருட்டு பஸ் ஏற தெரியாது, திருட்டு ட்ரெயின் ஏற தெரியாது. பாஜக தந்த தலைவர் நாங்க வந்து நேர்மையான
என்ன தமிழரசன்?
இல்லை நீங்கள் ஏன் உள்ள வரீங்க?
வளைக்கிறோம். அதனால விமர்சனம் பண்ணது யாருங்க?
விட்டுருங்க விட்டுருங்க. ம் ம்
ஒரு பிரதமரை திருட்டுத்தனமா வந்து யாரு? திருட்டு ட்ரெயின், திருட்டு பஸ், திருட்டு விமானம் எல்லாம் பாஜக பழக்கப்படாதுங்க.
சரி, சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம்.
நேர்மையான அதனால
ஒன்றும் இல்லை, இப்போ இல்லை இதில் தமிழ்நாட்டுக்கான நிதி வேணும் அப்படின்னு தமிழ்நாடு பாஜக மத்திய அரசு கிட்ட கேட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஆதரவு கிடைக்கும். அதை விட்டு விட்டு இவங்கெல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க, இவங்கெல்லாம் இந்த இடத்துல பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்கிறது எந்த விதத்துல உங்களுக்கோ இல்லை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கோ நலன் பயக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் எங்களுக்கு சார், நான் இந்த எங்களுக்குள்ள அனைத்து தரப்புங்க. இன்னைக்கு அதான் அம்பானி வீட்டு பிள்ளை என்ன தரமான கல்வி கற்குதோ, இன்னைக்கு ஸ்டாலின் கோபால குடும்பம் என்ன தரமான கல்வி கற்குதோ, அதே போல எங்களுடைய தமிழ்நாட்டில் உள்ள பாமரட்டு குழந்தைகள் தரமான கல்வியை கத்துக்கணும்னு நாங்க விரும்புறோங்க.
ம் இப்ப தரமான கல்வி இங்க இல்லைங்கிறீங்களா?
அதுக்காக நாங்க போராடுறோங்க. அதுக்காக நிதி இறக்கிருக்கோம்.
தரமான கல்வி இல்லாம தான் தமிழ்நாடு வந்து உயர்கல்வியிலேயோ இல்ல மற்ற இடங்கள்லயோ இல்ல பல வெளிநாடுகள்ல தமிழர்கள் கோலோச்சக்கூடிய ஒரு நிலை இருக்குதா?
அதனால அதாவது அது வந்து உதாரணங்க ஒரு ஒரு அதாவது அது அத்தனை அத்தனை தமிழ்நாட்டில் அத்தனை மாணவர்கள் சாதிக்க நாங்க சொல்றோம். நீங்க என்ன சொல்ற உயர்கல்வி உயர்கல்வி நீங்க வந்து என்ன சொல்றது இது பில்டிங் ஸ்ட்ராங்கு, ஆனா பேஸ்மெண்ட் வீக் நாங்க சொல்றோம்.
ம் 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 ம்
கேட்டா நீங்க ஏசியா ரிப்போர்ட் கொடுத்துச்சு, அது தவறா கொடுத்துச்சு. உண்மைங்க, தமிழ்ல வீக்கா இருக்குது, அடிப்படை கல்வியில இங்க தரம் கம்மியா இருக்குதுன்னு நாங்க சொல்றோம்.
ம் சார், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு எந்த நிலையில இருக்குங்கிறதெல்லாம் தெரியுமா இல்லையா சார்?
அந்த அதுக்காக இந்த வாய்ப்பை நாங்க கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து அதுக்கான வாய்ப்பை இடம் பெற்று கொடுக்குறோம் நாங்க
ஏன் சார் அதுக்குள்ள போறீங்க?
சார்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்ப வட மாநிலங்கள் மும்மொழி கொள்கையெல்லாம் ஏத்துக்கிருச்சா? வட மாநிலங்கள்லாம் மும்மொழி கொள்கையெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா?
எந்த மாநிலங்கள் ஏத்துக்கல நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
என்னது
ஒரு எந்த மாநிலங்கள் ஏத்துக்காதுன்னு சொல்லுங்கன்ற.
இல்லைங்க, வட மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டனவா இல்லையா?
நிச்சயமாக எல்லாரும் ஏத்துக்கிறாங்க.
சரி, உத்தரப்பிரதேசத்துல அந்த 3 மொழி கொள்கை என்ன இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல பீகார்ல இருக்கோ இல்ல மற்ற இடங்கள்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஊபியில எது எது தாய்மொழியோ அது தாய்மொழியாக இருக்கும். ரெண்டாவது ஆங்கிலம் இருக்கும்.
சரி, ஹிந்தி.
மூன்றாவது யார் எந்த மொழியை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, தேர்ந்தெடுக்க அவங்களுடைய உரிமை.
எந்த மொழி? எந்த மொழி இருக்கு?
மூணாவது தேர்ந்தெடுக்க உரிமை.
இல்லைங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் மும்மொழி கொள்கை இல்லை, மற்ற வட மாநிலங்கள்லாம் கற்று தேர்ந்து விட்டார்கள்னு சொல்றீங்கல்ல, அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய 3 மொழிகள் என்னென்ன சொல்லுங்க.
அப்படி கிடையாதுங்க. நாங்க தெளிவா எப்பயும் நான் சொல்றோம், பல்வேறு மாநிலங்கள் இருக்கலாம், எல்லா மாநிலங்களையும் இது போல இது மாதிரி இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லி இந்த மாணவ மாணவிகள் வந்து எந்த மாநிலமும் தடுக்கல சொல்றோம், அனைத்து தடுக்கல.
ஆ ம் ம் இதுவே ஒரு பாகுபாடு இல்லையா? ஏன்னா வட மாநிலங்கள்ல ஆங்கிலம் கிடையாது, அங்க வெறும் ஹிந்தி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. அதனால நம்ம 3வது மொழியா ஹிந்தியும் படிச்சுக்கணும், அதோட அவங்ககிட்ட கான்வர்சேஷன் பண்ணிக்கணும், கம்யூனிகேஷன் பண்ணிக்கணும் நீங்க நினைக்கிறீங்க.
ரைட்டு சார். தமிழரசன் இங்க பாருங்க, மீண்டும் சொல்றேன், நீங்க இங்கிலீஷ் வந்து குறைவாக தெரியும் அவங்களுக்கு தெரியாது என்பது எனக்கு தெரியும். நான் வட மாநிலங்கள் படிக்கிறது மாற்றுக்கிறது கிடையாது.
ம்
நான் என்ன கேட்கிறேன், அதே போல வந்து தமிழ் வந்து அதாவது அந்த எந்த வட மாநிலத்தை சார்ந்தாலும் சரி, அந்த உதாரணத்துக்கு ஒடியா வந்து ஒரிசான்னு சொன்னா ஒடியா தாய்மொழி அங்க கட்டாயம், ரெண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது அவ எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம், அவருடைய உரிமை.
ம்
அந்த ஆப்ஷனை கொடுக்குறேங்க.
ம் இன்னைக்கு ஒடியால ஒடிய மொழி, ஒடியால ஒடிய மொழி தான் ஆதிக்கத்துல இருக்கா?
எங்க கட்டாயம்? நான் எனக்கு ஹிந்திக்கு வேணாங்க, நீ மத்த மொழிக்கு மாறிக்கணும். இப்ப நீங்க என்ன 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 கட்டமைக்கப்படுறாங்க?
இல்லைங்க, ஒடியால ஒடிய மொழி தான் ஆதிக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திமுக கட்டமைக்கிறது அப்படி சொல்ல முடியாதுங்க. நான் என்ன சொல்ல, தாய்மொழி காக்கப்பட வேண்டும்.
ம்
அதுல என்ன இருக்கு? தாய்மொழி என்பது ஒவ்வொரு பாரம்பரியம் தானே. தாய்மொழி என்பது ஒரு பாரம்பரியம் தானே, ஒரு நம்முடைய கலாச்சாரத்தில் இல்லாத தாய்மொழி வந்து கட்டாயம் இல்லையா?
ம் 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 வர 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 ம் ம்
அதை எப்படி நீங்க சொல்ல முடியும்? நீங்க அப்படி போய் சொல்ல முடியும்? அழிஞ்சு போகுது, அழியக்கூடாது என்பது நரேந்திர மோடி விருப்பம். இன்னைக்கு பாரதிய நோக்கம் தாய்மொழி அழிக்க கூடாது, நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரம் மாறுபடக்கூடாது என்பதுதான் நரேந்திர மோடி அர்த்தம்.
ம் ம் ம்
அதனால ஒன்று தாய்மொழி இருக்கணும், ரெண்டாவது ஆங்கிலம் இருக்கணும், மூணாவது படிச்சதை படிச்சு நீ நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். நீ திமுக இந்தியா கத்தி வச்சுக்காங்க, நீ வர்த்தகமா வச்சுங்க, ஆனா மூணாவது மொழியா இந்திய தவிர பாக்கி சொல்லிக் கொடுங்க. அது உங்களுக்கு இல்லைங்க, உங்களுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எங்க தலைவர் கேட்க இல்ல இல்ல இல்ல
சரிங்க, இல்லைங்க, அதுதான் நீங்க ஒரு மறைமுக சூழ்ச்சி பண்றீங்கிறதாங்க ஒரு ஆர்குமெண்ட் வர. இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஒண்ணும் இல்லை, நீங்க எந்த மொழி வேணாலும் படிங்கன்னு சொல்றீங்கல்ல. இப்ப இங்க அரங்கிலேயே நம்ம ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கிறோம், 6 பேரும் 6 மொழி படிக்கணும்னு விருப்பப்படுறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு வகுப்புல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மொழியை படிக்கணும்னு விருப்பப்பட்டா அதற்கான ஆசிரியர்கள் இருக்காங்களா? அதற்கான போதுமான கட்டமைப்பு வசதிகள் அந்த அந்த இதெல்லாம் இருக்குதா உங்ககிட்ட? அது எப்படி நீங்க சரி பண்ணுவீங்க?
சார், மெக்கானிக்ஸ் இருக்கு சார். இந்த பாருங்க, இப்ப நாங்க சமஸ்கிருத இப்ப NEP வந்து SSC திட்டம் கீழே பிஎம்சி பள்ளி மாதிரி பள்ளிக்கூடம் 14,100 பேர் கொண்டு வந்ததுக்கு என்ன காரணம்? அது NEPயோட மாதிரி பள்ளிக்கூடம் தான். இப்ப தமிழ்நாட்டுல 250 தான் எடுத்துருக்கிறோம்.
ம் ம்
இதை விரிவுபடுத்தணும் நாங்க சொல்றோம். இதுக்கான உள்ள வாங்க, பாலிசிக்குள்ள உள்ள வாங்க, அதுக்கான ஆசிரியர்கள் தேவை, இதெல்லாம் செய்ய வேண்டியது மத்திய அரசாங்கத்துடைய வேலை.
ஆ ரைட்.
அதெல்லாம் செய்யக்கூடியது. நீங்க பாலிசிக்குள்ளே வராம நீங்க அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணணும், உங்க வியாபார யுக்திக்காக ஏழை மாணவர்கள் எல்லாம் நல்ல மூணாவது மொழி கற்றுக்கூடாது, தரமான கல்வி கற்றுக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடுத்துட்டு ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க சொல்லுங்க.
ஆ
நான் சொல்றேன், ஹிந்தியை கற்றுக் கொடுக்காதீங்க, வேண்டாம்.
சரி,
நீங்க வந்து வேற மூணு மூணு மத்ததெல்லாம் சொல்லிக் கொடுங்க.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
அதனால இந்த உங்களுடைய பழைய பல்லவி எடுபடாது.
ரைட்,
நீங்கள் வீதியில இறங்கி விட்டு சொன்னால் நாங்கள் வீதிக்கு இறங்கி விட்டோம். நீங்க வந்தா நான் டோர் விடாம வீட்டுக்கு பாஜக இறங்கிட்டான்.
சரி, பார்க்கலாம். வீதியில இறங்க இறங்க, மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குன்னு பார்க்கலாம். சுருக்கமா சுருக்கமா.
இல்ல
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ரைட்.
வீதியில யார் வேணாலும் இறங்கலாம். நாகரிகமா இறங்குறது எது, அநாகரிகமா இறங்குறது எதுன்னு வித்தியாசம் இருக்கு.
அது உங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொல்ல
இன்னொன்னு, இவர் தாய்மொழியை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரு,
ம் ம்
சொல்லுங்க, உங்களோட முதலமைச்சர் சொல்ல சொல்லுங்க.
தாய்மொழியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தார், பிஎம் ஸ்ரீயை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு.
இதை சொல்லுங்க உங்க துணை முதல்வர் போய் சொல்லுங்க.
சென்னை கே நகர்ல இருக்கிற பிஎம் ஸ்ரீ, கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னை கே நகர்ல இருக்கிற பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல தமிழ் ஆசிரியர் இல்லை அப்படின்ற தகவல் உரிமை சட்டம் மூலமாக செய்தி வந்திருக்குது. அப்ப நீங்க பிஎம்ஸ்ரீ எடுத்து தமிழ்நாட்டுல தமிழ் ஆசிரியர்களே இல்லாம நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப உங்களெல்லாம் நம்பி வர சொன்னா யார் வருவா அப்படின்றத வைக்கிறேன்.
ம்
இவ்வளவு பொங்குனார்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இந்த நெரேட்டிவ்ல வச்சுங்க
சரி, ஓகே
கே
சார்.
ஓகே ஓகே,
நகர்ல பிஎம் ஸ்ரீல ஏன் தமிழ் இல்ல?
வருங்க சார், நாடு முழுவதும் நடைமுறை பார்க்கிறப்ப
ரைட்.
அது அந்த பள்ளிக்கூடமே கொடுத்த
அத்தனை மாணவர்கள் உங்களுக்கு
வர வர
ஆர்டிஐ தகவல்.
எதிர்பார்க்க.
வர. திரு தங்கவரதராஜன், உங்களுக்கு தான் நிறைய கேள்விகள் அரங்குல இருந்தும் வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பொது பிரச்சனையை தனிப்பட்ட பிரச்சனையா தமிழ்நாடு பாஜக இல்ல பாஜக தலைவர் மாத்திக்கிறாரா? இது ஒரு அரசியல் சூழ்ச்சின்னு சொல்றாரு.
சகோதரர் ஹபீஸ் அப்துல்லா துவக்கத்திலே சொன்னார்.
அதே போல பதில் சொல்றேன்.
ம்
திரு தமிம் அன்சாரி சொல்றார், சார் annamalai தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் சார். லட்சக்கணக்கான தமிழக பாஜக தொண்டன் annamalai தமிழகத்திலே தொடர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் ஒவ்வொரு பாஜக தொண்டனும்.
ம்
கோடிக்கணக்கான தமிழக மக்கள் இன்றைக்கு annamalai தமிழகத்திலே ஒரு தலைவன் கிடைக்க இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதனால இவர்கள் annamalai க்கு இருப்பு தேவையில்லை,
ஏன் ஜெயிக்க வைக்கல? அப்போ 21லயும்
ஈரோட்ல நிக்க மாட்டேன்
இவர்கள் தமிழக
24லயும் ஜெயிக்க வைக்கல.
விடுங்க,
மக்களுக்கும் தமிழக
சரி
அதை விடுங்க ரகு சார்.
பாஜக தொண்டனுக்கும் தேவை.
ஈரோட்ல நிக்க மாட்டேன்ட்டாங்களே.
இருங்க தானே நீங்க கேள்வி வச்சிருக்கீங்க, 3 பேர் கேள்வி நான் பதில் சொல்லணும்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால நான் துவக்கத்திலே சொல்லிட்டேங்க. அதனால வந்து இன்னைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு தலைவன் பாஜக கிடைச்சிருக்கா, தமிழ்நாடு மக்கள் கிடைச்சிருக்காங்க. அதனால நீங்க அவர்களை சிறுமைப்படுத்தலாம், அதை பத்தி நாங்கள் கவலைப்பட போறது கிடையாது. அதனால ஏன் அவர்கள் உங்களுக்கு இவ்வளவு அச்சம்?
ம்
ஏன் இன்னைக்கு அச்சம்? இன்னைக்கு நாங்கள் சட்டமன்றத்துல எங்களுக்கு அதிக குறிப்பிட இல்லாம இருக்கலாம், உங்களை விரல விட்டு ஆட்டுறமா இல்லையா சொல்ற சாட்டையை வந்து அடிச்சுக்கிட்டு ரகு சொல்றாரு, ரொம்ப கேவலம். ஆமா சார், நீங்க அறவழி போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலங்க. ஒரு தமிழிசை அந்த அண்ணன் யூனிவர்சிட்டி பிரச்சனை போராட அனுமதி கொடுத்தீங்களா?
எங்க எங்க இவரு தமிழ்நாடு பிரசிடென்டா வந்ததுல இருந்து தமிழக மக்களுக்காக எடுத்த ஒரு போராட்டம் சொல்லுங்க நீங்க. ஒரு போராட்டம்.
சரி, அவர் சொல்லட்டும்.
இப்போ கனிம வள கொள்ளையை பொறுத்தி ஹைகோர்ட் ஒரு இது கொடுத்திருக்காங்க, அதை பத்தி பேச சொல்லுங்க.
ம்
பாருங்க,
இவரு
சரி, சொல்லட்டும்.
உங்க கேள்விக்கு பதில் சொல்ல விடுங்க
பேசிருக்காரு அவரு.
சரி, பதில் சொல்லட்டும், பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
சார். உங்க கேள்வி பதில் சொல்லுங்க பாருங்க, நாங்க ஆரம்ப பாருங்க, இன்னைக்கு சாட்டை அடிச்சு உங்களுக்கு கேவலமா தாங்க இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு தாய்மார்களுக்கு மத்தியிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறார் இல்லையா, ஒரு தலைவன் ஒரு கட்சி இருக்கின்றது, அதுதாங்க சாட்டை.
ம்
அவரை விரும்பப்படுத்தி அவருக்கு அவசியம் கிடையாதுங்க.
ம் ம்
அது வந்து உங்களுக்கு வேணா அது இதா இருக்கலாம், அவருக்கு அவசியம் கிடையாது. அதை வந்து நீங்க கொச்சைப்படுத்தாதீங்க.
ம்
இன்னைக்கு அதனாலதான் பல்வேறு உண்மைகள் வெளியில் வந்தது எங்களுடைய நான் கேட்கிற சொன்னா
எங்க அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்துனது அவருங்க. பெண்கள் பாதுகாப்பு குறித்து போராட்டத்தை முன்னெடுக்க
நீங்க
சரி
வேண்டிய சமயத்துல கொச்சப்படுத்துறவர் அவரு.
இன்னைக்கு புதுக்கோட்டை நடந்திருக்க, இன்னைக்கு நேற்று முன்தினம் புதுக்கோட்டையில நடந்திருக்கா பெண்கள் பாலியல் குற்றம். அது வந்து நாங்க தான் பாஜக
சரி, ஓகே.
எங்க அதுக்கு ஆக்கப்பூர்வமா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
இது பண்ண மாதிரி அனுமதிச்சீங்களா? நான் கேட்கிறேன் ஒரு நிமிஷம்,
சரி, இருங்க இருங்க ரகு,
என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க?
கேட்கிறேன் தமிழக முக்கியமான கேள்வி பதில் சொல்லுங்க.
அவர் நேரலையில் இருக்காரு. சொல்லுங்க.
என்ன சொல்ற, என்ன போராட்டம் சார்? இந்த திமுக ஆட்சி வந்தவரு முதலா தொடர்ந்து எல்லாத்துக்கும் போராட்டத்தை எடுத்தது பாஜக.
ம்
நீங்க வந்து பொங்கல் தொகுப்பா இருக்கலாம், நீங்க தீபாவளிக்கு ஸ்வீட் வழங்குறத கொள்முதலா இருக்கலாம், நீங்க வந்து எல்லா சொத்து வரி கட்டணும், மின்சார வரி கட்டணும், எல்லாத்துக்கும் வீதியில இறங்கி போராடுறது பாஜக மறந்துடாதீங்க.
ம் ம் சரி, இல்லை இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம் தங்கவரதராஜன்.
அதை எடுத்தவர் தலைவர் அண்ணா.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கு நிதி வரணும், அவ்வளோதான். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் முன்னெடுப்பு பண்ணி அதை வாங்கி கொடுப்பதற்கு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை பாராட்டலாம். இல்லை உங்களை தோளோடு தோள் நின்று உங்களை அரவணைக்கலாம். ஆனா நீங்க இவங்க இந்த ஸ்கூல் நடத்துறாங்க, இந்த இடத்துல ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்றதுனால என்ன பிரயோஜனம்? இதை நான் முதல் சுற்றிலே உங்ககிட்ட கேட்டேன், எனக்கு இப்ப அந்த பதிலை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்பயும் சொல்றேங்க, இன்னைக்கு பாருங்க, அதான் சொல்றேன், நீங்க வரி பருவலை பத்தி பேசுங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு நான் தெளிவா சொல்லிட்டாங்க தலைவர், நாங்க சொல்லிடுறோம். யூபிஎஸ் எவ்வளவு கொடுத்துருக்கோம், இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க, தமிழ்நாடு மேம்படுங்க. நாங்க சொல்றேங்க, நீங்க எந்த மாநிலத்திலயும் இது மாதிரி என்இபி வந்து எதுக்கு கிடையாதுங்க.
ஏங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஒண்ணு இல்ல, நேத்து கூட பேரிடர் நிவாரண நிதி அறிவிக்கிறாங்க, மத்திய உள்துறை அமைச்சர் அறிவிக்கிறாரு. ஒடிசாக்கோ இல்ல பீகாருக்கோ ஆந்திராவுக்கோ அறிவிக்கிறாங்க. தமிழ்நாடு ஆண்டுக்கு ஆண்டு பேரிடர்ல கடுமையான பாதிப்பை சந்திக்குது, ஏன் ஒதுக்கலைங்கிற ஒரு கண்டன குரல் தமிழ்நாட்டில இருந்து வருது. சோ இதுக்கு என்ன நீங்க பண்ணிருக்கீங்கன்னு உங்களை கேட்க மாட்டாங்களா இல்லையா?
ஒரு விஷயம், ஏற்கனவே அந்த இது பெஞ்சல் புயல் பதவி வந்தப்ப நாங்க ஒரு 1000 கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணிட்டோம். நீ பாத்துக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், உங்க நிதியை கொடுக்கல, இருங்க
பெஞ்சல் புயலுக்கு எப்ப கொடுத்தீங்க 1000 கோடி?
யார் அப்ப வீட்டு காசுங்க?
இருங்க சார், இருங்க. நீங்க என்ன பண்றீங்க, இருங்க.
மாநில பேரிடர் நிதி யார் அப்ப வீட்டு காசு?
அது நடந்து இருங்க.
ம்
ஏன் உட்காந்து பொய் பேசிக்கிட்டே இருந்தா என்ன
சொல்றா எல்லாரும் பேசினா எனக்கு கேட்க மாட்டேங்குது,
சரி,
அர்த்தம்?
எல்லாரும் பேசணும்.
இருங்க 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 இருங்க, அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
எல்லாரும் குறுக்கிட்டா என்ன எனக்கு கேட்க
என்னங்க பொய்யாவே பேசிக்கிட்டு
சரி, ரைட் ரைட்
மாட்டேங்குது.
இருக்காரு. ஒரு பொய் பேசலாம்,
ரைட் ரைட், இருங்க இருங்க இருங்க,
கேட்கறேன், பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப
பேசுறது பூராவே பொய்யா இருந்தா எப்படி பிரச்சனை பதில் சொல்றது?
அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
இருங்க, நான் கேட்கிறேன், நீங்க எத்தனை கோடி ரூபாய் நீங்க வந்து நீங்க செலவு பண்ணி சொல்றீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. நீ வெள்ளை அறிக்கை கொடுங்க, எத்தனை கோடி நஷ்டம் நீங்க செலவு நீங்க தான் செலவு பண்ணீங்க.
ம் சரி, இருங்க இருங்க இருங்கங்க, அவர் பேசட்டும்.
இப்ப அது இது வெள்ளை அறிக்கை கொடுங்க.
ம்
நீங்க இப்ப இந்த புயலால பாதிக்கப்பட்டதுக்கு இவ்வளவுதான் இந்த மத்திய அரசு கொடுக்கல, வஞ்சித்தது. நீங்க வெள்ளை எவ்வளவு செலவு பண்ணி பண்ணீங்க, 30,000 எத்தனை கோடி பண்ணீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. நான் கேட்கிறோம், கொடுக்க மாட்டீங்க.
ரைட்டுங்க, நீங்க கேளுங்க, எதிர்கட்சியா உங்களுக்கு நியாயம் இருக்கு.
நான் கேட்கிறேன் விஷயங்க,
இல்ல நான் என்ன சொல்றேன், இல்லைங்க அப்ப
தானே புயல்ல யூபி அரசாங்கத்தை திமுக கூட்டணி அங்க வைத்தப்ப நீங்க தானே புயல தமிழக அரசாங்கம் கேட்டது எவ்வளவு, நீங்க வெறும் 80 கோடி
தானே புயல் யூபிஏ டைம்லயே அங்க வந்துச்சு.
ம் ஆமா
ரூபாய் கொடுத்தீங்க. அதனால மறந்துடாதீங்க.
ம்
நீங்க ஏதாவது நெரட்டிவ் செட் பண்ண வேணும் நினைக்க வேண்டாம்.
தானே யூபிஏ டைம்ல வரலைங்க.
சர்வா சொன்னார் என்ன சொல்லுங்க, எங்களுடைய சிம்பிளுங்க ஹிந்தி என்பது
2011 கடலூர்ல தானே புயல். ஓகே, இல்ல எனக்கு புரியுதுங்க, மத்திய அரசாங்கம் யாரா இருந்தாலும் தமிழ்நாடு கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடின் மேல அன்பு வச்சிருக்கக்கூடிய பாஜக கொடுத்திருக்காங்கிறது கேள்வி.
அது நீங்க சார்.
பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் போயிடுறேன்.
நான் வந்து வேணா இப்பயும் சொல்றேன், என்னோட விவாதிக்க ஹபீஸ் சொல்ல தயார்னு சொன்னா திமுக கூட்டணியில என்னென்ன தமிழ்நாடு செஞ்சது புள்ளி விவரங்களோடு சொல்ல தயாரா இருக்கு.
ம்
இப்ப என்ன நேரம் கொடுத்தா சொல்ல தயாரா இருக்கு. ஒரு விஷயம் திருப்பி சொல்றேன், திருப்பி ரகு போட்ட என்ன சொல்றாங்க, ஹிந்தி எம்போஸ் பண்ண பாக்குறாங்க.
ம் ம்
இம்போஸ் சார் மீண்டும் சொல்லிட்டேன், தாய்மொழி உயிரோட்டமா இருக்க வேண்டும் என்பதற்காக கஸ்தூரிரங்கன் கமிட்டி நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு என்இபி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தா எல்லா மாநிலத்திலும் பொருந்தும்.
ம் ம்
அப்ப நீங்க வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்றீங்க. இதை ஏத்துக்க மாட்டோம்.
இல்ல இல்ல இல்ல,
அதே மாதிரி ரகுவோட கருத்துக்கு ஒரு மணி சொல்ல விரும்புறேன்.
இருங்க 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 இருங்க, அவர் முடிக்க போறாரு.
அவர் என்ன சொல்றாரு, ஹெச் ராஜாவில கடுமையா பேசுறாரு சார், இந்துக்களுக்கு அநீதி இழைக்கப்படுதுங்க, இன்னைக்கு எங்களுடைய
ம்
என்ன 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 நடந்திருக்கு?
உரிமைகள்லாம்
என்ன
என்ன நடந்திருக்கு?
பாதுகாக்கப்படுது.
இதுல என்ன இந்துக்களுக்கு அநீதி
என்ன நடந்திருக்கு?
அநாகரிகமா
சொல்லுங்க?
என்ன
இதுக்காக
இருங்க இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும்.
நடந்திருக்குங்க?
அநாகரிகமா போயிட்டு இருக்கு.
எங்க எங்க என்ன நடந்திருக்கு?
என்ன என்ன
நீங்க ஒரு கோவை பயங்கரவாதிக்கு ஊர்வலத்துக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. ஆனா நாங்க ஒரு பழனி கோயிலுக்கு செல்ல முடியல.
இல்ல இல்ல இல்ல,
அதனால எங்களை இந்துக்கள் உரிமை பாதுகாப்பு குறை கொடுக்கறது தான் இருக்குதா, வேற வழி இல்லைங்க. மானுக்கு வந்து பூனை காவலா இருக்க முடியாது.
ஏங்க திருப்பரங்குன்றத்துல இந்துக்கள் தானங்க இருக்கிறாங்க, மதுரையிலும் இருக்கிறாங்க.
அது மாதிரி இந்துக்களுக்கு வந்து பாஜக பாதுகாப்பு இந்துக்கள்
அங்க அங்க மக்களை போய் சந்திக்க சொல்லுங்க.
சரி ரைட்,
பேசிருக்குமா? பயங்கரவாதி மாதிரி பேசிட்டு பயங்கரவாதிகளை வெளியில விட்டு விட்டு நீங்க வந்து ஒரு இந்துத்துவ குரல்
என்னங்க
யாருங்க பயங்கரவாதி?
கொடுக்கறது வந்து நீங்க
யாரு?
இருங்க, இல்ல கேட்கல, யாரு பயங்கரவாதி? யாரு வெளியே விட்டா? யாரு பயங்கரவாதிங்கிறீங்க?
யார் அது?
என்னங்க
இருங்க இருங்க இல்ல இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும், இரு, வெயிட் பண்ணுங்க, வெயிட்.
பில்கிஸ் பானுவை கற்பழிச்சாங்கல்ல, பில்கிஸ் பானுவை கற்பழிச்சவங்கள
தீவிரவாதியா இல்லையா? நீ ஊர்வலத்தை அனுமதி கொடுக்குறீங்களே, பல்வேறு போராட்டங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
யாரு?
ஒரு எதிர்கட்சிங்கிற முறையில ஜனநாயகத்தை மதிக்காத கட்சிங்க திமுக.
இல்லங்க, நீங்க பயங்கரவாதின்றீங்களே, யாரு பயங்கரவாதி சொல்லுங்க? யாருக்கு இங்க அனுமதி கொடுத்தாங்க? யாரு பயங்கரவாதி?
சொல்றது இல்ல, இவர் சொல்றாரு பயங்கரமாக வன்முறை பேச்சு தூண்டுறாரு சொல்றாரு. அதான் சொல்றேன், கோவை குண்டு வெடிப்புல உள்ள பயங்கரவாதி பாஜக நீங்க அனுமதி கொடுக்குறீங்க,
ஆமா ஆமா,
நீங்க
எங்களுடைய வழிபாட்டு முறைக்கு வழிபாட்டு தலங்களுக்கு அனுமதி கொடுக்கிற
என்ன அனுமதி கொடுத்தாங்க? ஏங்க, பரோல்ல வெளிவந்தது
எங்க
பட்சத்துல நீங்க அரசியல்
சட்ட நடைமுறைங்க அது.
இல்ல கட்சி
உங்களுடைய மூத்த தலைவர்
இப்ப யாரும் அவருக்கு ஆதரவா பேசல.
விட்டாங்க, கட்சி யாருங்க விட்டாங்க?
இல்ல வரதராஜன், யாரும் அந்த கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிக்கெல்லாம் ஆதரவா பேசல, அது
போறீங்க.
யார வன்முறையை
இதுதான்
புரிஞ்சுக்கங்க.
ஆதரிச்சாங்களா?
நரேட்டிவ், இதுதான் நரேட்டிவ்,
ரைட்,
வன்முறை ஆதரிச்சாங்களா?
அரசாங்கம் அனுமதி கொடுத்ததுங்க. நான் என்ன சொல்றேங்க,
இதுதான்
இல்ல
அதுதாங்க சொல்றேன், எங்களுடைய வழிபாட்டு
நரேட்டிவ்,
வன்முறையை யாரு ஆதரிக்கிறா?
உரிமைக்கு அனுமதி
இதுதான்
சரி,
கொடுக்குறாங்க, இது எங்களுடைய உரிமைங்க, எங்களுடைய உரிமை மறுக்கப்படுதுங்க.
நரேட்டிவ்.
ரைட், நன்றி நன்றி.
மூத்த தலைவர்.